அக்டோபர் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் ஏற்பட போகுது. கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலையை தரப்போகுது. உங்கள் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உங்களை புரிஞ்சுக்கிறாம உங்களை விட்டு விலகிய, உங்கள் கூடவே இருந்து பேசாமல் இருக்கிற, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து கூட தனிமையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற ஒரு அழுத்தம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அழுத்தத்துக்கு இறை அருள் மூலமாக மாற்றம் கிடைக்க போகுது. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உறுதியாக உண்டு. இன்னொரு விஷயம் சொல்வதுனா சொல்வதாக இருந்தால், உங்களை யார் ஏமாத்திக்கிருக்காங்களோ அவங்களுடைய முழுமையான சூழ்ச்சியை என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? ஒரு எப்படி வந்து ஒரு நடிகர்கள் நடித்ததை ஒரு படத்தை நமக்கு திரையிட்டு காட்டுறாங்களோ அது மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க நடிக்கிறத உங்கள் உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு முன்னாடி திரையிட்டு காட்டப்போகுது. இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிருக்காங்க, இந்த மாதிரி சூழ்ச்சி செய்கிறாங்க, நீ பாதுகாப்பாக இருந்துக்கோன்னு சொல்லி உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் உறுதியாக உங்களுடைய காவல் தெய்வம் திரையிட்டு காட்டக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உண்டாக போகுது.